கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரூத்தின் சரித்திரம் 3வது அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இது யாரிடத்துல யாரு சொன்னா? போவாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் ரூத்தினிடத்துல சொன்ன ஒரு வார்த்தையாக இது காணப்படுகிறது. யார் அந்த ரூத்? மனைவியோடு இசைந்து சென்றவள். மனைவி அல்ல, மாமியாரோடு இசைந்து சென்றவள். மாமியாரோடு கூட என்ன வந்தாலும் சரி, நீங்க தாயா, இதுதான் நான் புகுந்த வீடு, நான் மறுபடியும் என் பிறந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன், இந்த புகுந்த வீட்டிலே மாமியாருக்கு இசைந்தபடி வாழ்வேன். அந்த மாமியாரும் தன்னுடைய மருமகள் மேல ரொம்ப அருமையா, சில மாமியார்கள் இருக்கிறார்கள், தன்னுடைய ஆண் பிள்ளைகளை, அதுவும் ஆண் பிள்ளைகளுடைய மருமக்கமாரை நேசிப்பதை விட தங்களுக்கு இருக்கக்கூடிய மகளை அதிகமாக நேசிப்பார். நிறைய குடும்பத்துல பாரபட்சம். மருமகா என்னன்னு போனாலும் பரவாயில்ல, மருமகா எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் மகனை எப்படி உறிஞ்சாலும் பரவாயில்ல, என் மகன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற உலகம். ஆனா அந்த ரூத் அப்படி அல்ல, இந்த மாமியாரும் அப்படி அல்ல. சில ஆலோசனைகளை சொல்லுகிறாள், அதன்படி இந்த ரூத் செய்கிறாள். போவாஸ் அருமையாக அவனிடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். எங்கே குடும்ப உறவுகளை காத்து கொள்வதிலே நாம் கவனமாய் இருக்கிறோமோ அங்கே ஆண்டவர் நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்கிறவராயிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் அவ்விதமாகவே எங்கள் வாழ்க்கையில செயல்படுவதற்கு நீ போதுமானவராக இருக்கிறீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.